நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி, my city my pride. வரலாற்றின் பக்கங்களில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடந்த நிகழ்வுகளை இப்போது புரட்டி பார்க்கலாம். தேசிய கைவினைஞர் தினம். தனித்துவமான பொருட்களை அக்கறையுடனும் அன்புடனும் வடிவமைக்கும் உள்ளூர் கைவினைஞர்களை ஆதரிப்பது. அடுத்ததாக தேசிய கேரமல் தினம். இது ஒட்டும் தன்மை கொண்டது, பிசுபிசுப்பானது, மிகவும் சுவையானது. கேரமல் தயாரிக்கும் சிக்கலான செயல்முறையை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். முதல் தொடர்பு நாள் ஏப்ரல் ஐந்து. தேசிய டீப் டிஷ் பீட்சா தினம். அடுத்ததாக ஏப்ரல் ஐந்தாம் தேதி சர்வதேச தலையணை சண்டை தினம். தலையணை சண்டையில் சேர்வதன் மூலமோ அல்லது ஏற்பாடு செய்வதன் மூலமோ தளர்ந்து மற்றவர்களுடன் இணையுங்கள். அடுத்ததாக தேசிய எஸ் ஐ ஃபைவ் ஐந்து நட்சத்திர தொலைபேசி சான்றிதழ் தினம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. தேசிய பிளாஷ் டிரைவ் தினம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி. சிறிய பல்துறை மற்றும் நம்பகமான பரந்த தரவை சேமிக்கும் திறன் கொண்டது. தேசிய பிளாஷ் டிரைவ் தினம் ஏப்ரல் ஐந்து. தேசிய சாலை வரைபடத்தை படிக்கும் தினம். ஒவ்வொரு பாக்கெட்டிலும் உள்ளமைக்கப்பட்ட ஜிபிஎஸ் மற்றும் ஸ்மார்ட் போன்கள் இல்லாத காலத்திற்கு உங்களை அழைத்துச் சென்று இந்த நாளை நினைவுபடுத்துகிறது. தேசிய உடல் பராமரிப்பு தினம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி. தங்க நட்சத்திர வாழ்க்கை துணைவர்கள் தினம். துணிச்சலான கூட்டாளிகள் இழப்பை மீள்தன்மையுடன் எதிர்கொண்டு சொல்லப்படாத பிணைப்பை உருவாக்குகிறார்கள். ஏப்ரல் ஐந்தாம் தேதி. சர்வதேச மனசாட்சி தினம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி. சர்வதேச தீ நடை தினம். தீயில் நடக்கை என்பது ஒரு பழங்கால நடைமுறை. அந்த தீ மிதி என்று சொல்வார்கள். இது தீயில் எரியாமல் நடக்க திறமை மற்றும் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. ஏப்ரல் ஐந்து மருத்துவமனையில் சேர்க்கும் எழுத்தர்கள் தினம். இது அழுத்தத்தின் கீழ் குளிர்ச்சி, இரக்கம் மற்றும் கடின உழைப்பு தேவைப்படும் ஒரு வேலை. தேசிய நம் குழந்தைகளை நேசித்தல் தினம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி. தேசிய உலர் திராட்சை மற்றும் மசாலா பார் தினம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி. அடுத்ததாக தேசிய நெப்ராஸ்கா தினம் ஏப்ரல் ஐந்து. தேசிய உடைப்பு தினத்திற்கான கோ. நீங்கள் எப்போதும் விரும்பிய ஆனால் ஒருபோதும் செய்ய துணிச்சல் வராத ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய நேரம் இது. உறுதியான கர்மா தினம் ஏப்ரல் ஐந்து. உங்கள் வாழ்க்கையை ஒழுங்கீனமாக்கி அதே நேரத்தில் கிரகத்திற்கும் உதவுங்கள். உங்கள் குறைவாக பயன்படுத்தப்பட்ட பொருள்களை மற்றவர்களுக்கு தந்து உதவுங்கள். Great British Spring Clean March இருபத்தி ஒன்று முதல் ஏப்ரல் ஆறு வரை இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்திய வரலாற்றில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ஜக்ஜீவன் ராம், நவீன இந்திய அரசியலின் உச்சம். அவரை பாபுஜி என்று மரியாதையுடன் அழைத்தனர். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால நாடாளுமன்ற வாழ்க்கையில் அவரது அர்ப்பணிப்பும் தேசத்திற்கான விசுவாசமும் ஒப்பிட முடியாதவை. அடுத்ததாக இந்திய வரலாற்றில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் நினைவு நாளாக கொண்டாடப்படுகிறது.
பண்டிதர் ரமாபாய் மேதாவி ஒரு சிறந்த அறிஞர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. ஏப்ரல் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் இறந்தார். இவர் பின்தங்கிய நிலையிலிருந்து மேம்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டவர். ரமாபாய் மேதாவியின் நினைவாக மேதாவி பள்ளம் என்று பெயரிடப்பட்டது. அடுத்ததாக சார்லஸ் ஃப்ரீயர் ஆண்ட்ரூஸ் இங்கிலாந்தில் ஒரு பாதிரியார். அவர் ஒரு கிறிஸ்தவ மிஷனரி, ஆசிரியர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. மகாத்மா காந்தியின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான சி எஃப் ஆண்ட்ரூஸும் ஒருவர். சுதந்திர போராட்டத்திலும் காந்திஜியுடன் இணையாக இருந்தார். காந்திஜியை மோகன் என்று அழைத்த ஒரே நபர் அவர்தான். திவ்யா ராணா ஒரு இந்திய இந்தி திரைப்பட நடிகை. எண்பதுகளில் பல கதாநாயகிகள் பாலிவுட்டில் நுழைந்தனர். அந்த நேரத்தில் மந்தாகினி மற்றும் திவ்யா ராணா போன்ற புதிய கதாநாயகிகள் படங்களில் கால் பதித்தனர். இந்த இரண்டு கதாநாயகிகளும் ராம் தேரி கங்கா மைலி படத்தில் ஒன்றாக தோன்றி நடித்தனர். அடுத்ததாக இந்திய மற்றும் உலக வரலாற்றில் ஏப்ரல் ஐந்து அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை இப்போது வரலாற்றின் பக்கங்களில் நாம் புரட்டி பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டு ஏப்ரல் ஐந்து ஜேக்கப் ரோஜர்வின் கிழக்கு அயர்லாந்தை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று பிரிட்டனின் ராணி விக்டோரியா ஹாங்காங்கை பிரிட்டிஷ் காலனியில் சேர்ப்பதாக அறிவித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு முன்னோடி இயற்பியலாளர் ஹெட்விக் கோன் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து துருக்கிய மேடை மற்றும் திரைப்பட நடிகரும் துருக்கியில் மிகவும் விரும்பப்படும் நகைச்சுவை நடிகரில் ஒருவரான சத்ரி அலிசிக் பிறந்த தினம். ஏப்ரல் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது நோர்வே அமெரிக்க இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான ஐவர் கியாவர் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஐந்து மகாத்மா காந்தி தனது சீடர்களுடன் உப்பு சட்டத்தை மீறுவதற்காக தண்டியை அடைந்தார். ஏப்ரல் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஜெர்மன் கார்ட்டூனிஸ்ட் எரிச் ஓசர் தற்கொலை செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஏப்ரல் ஐந்து பாரத் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் நிறுவப்பட்ட நாள் ஏப்ரல் ஐந்தாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஏப்ரல் ஐந்து வின்ஸ்டன் சர்ச்சில் பிரிட்டிஷ் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நாட்டில் முதல் ஜனநாயக முறையிலும் கேரளாவில் உலகின் முதல் முறையாகவும் நடைபெற்ற தேர்தலுக்கு பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்தது. இ எம் எஸ் நம்பூதிரிபாட் முதலமைச்சராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஏப்ரல் ஐந்து இந்திய அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்ட முதல் இந்திய மருந்துகள் மற்றும் மருந்துகள் லிமிடெட் நிறுவனம் நிறுவப்பட்ட நாள் இந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி கடற்படை முதன்முறையாக தேசிய கடல்சார் தினத்தை கொண்டாடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் ஐந்து அமெரிக்க மரபியலாளர், பரிணாம உயிரியலாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற ஹெர்மன் ஜோசப் முல்லர் இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஏப்ரல் ஐந்து சவுதி அரேபியாவின் மன்னர் பைசல் படுகொலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஏப்ரல் ஐந்து அமெரிக்க கனடிய நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரான வைல்டர் பென்ஃபீல்டு இறந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்தியா, மியான்மர் மற்றும் தாய்லாந்து ஆகியவை மோரே கல்வா மண்டலே சாலை திட்டத்தை முடிக்க ஒப்புக்கொண்டன. இரண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் ஐந்து பாகிஸ்தானின் நிதி உதவியை குறைக்கும் திட்டம் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறு ஏப்ரல் ஐந்து சிங்கப்பூரில் குடியேற்ற குற்றங்களுக்காக நாற்பத்தி ஐந்து இந்தியர்கள் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஏழு ஏப்ரல் ஐந்து ஈரான் பதினைந்து பிரிட்டிஷ் கடற்படை வீரர்களை விடுவித்தது. இரண்டாயிரத்தி எட்டு ஏப்ரல் ஐந்து ஈராக்கில் நடந்த தற்கொலை தாக்குதலில் குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஐந்து சிட்னி பிரென்னர் ஒரு தென்னாப்பிரிக்க உயிரியலாளர் மற்றும் கல்வியலா கல்வியாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்றவர். இந்த நாளில் ஏப்ரல் ஐந்தில் பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் சமூகங்களில் பல்வேறு காரணங்களுக்காக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த நாள் திகழ்கிறது. இந்த நாளில் சில குறிப்பிடத்தக்க அனுசரிப்புகளும் நிகழ்கின்றன. அவை தேசிய கடல்சார் தினம் இந்தியாவில். இந்திய கடல்சார் துறையின் சாதனைகளை அங்கீகரிக்கும் வகையில ஏப்ரல் ஐந்தாம் தேதி இந்தியா தேசிய கடல்சார் தினத்தை கொண்டாடுகிறது. இந்த நாள் சிந்தியா நீராவி வழி செலுத்தல் நிறுவன லிமிடெட்டின் கீழ் ஏப்ரல் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அன்று பம்பாயிலிருந்து லண்டனுக்கு இந்தியாவிலிருந்து சொந்தமான முதல் கப்பலான எஸ் எஸ் ராயல்டியின் முதல் பயணத்தை குறிக்கிறது. இது காலனித்துவத்திற்கு பிந்தைய இந்தியாவின் கப்பல் வரலாற்றின் தொடக்கத்தை குறிப்பதாக இந்த தேசிய கடல்சார் தினம் கொண்டாடப்படுகிறது. குளிர் உணவு திருவிழா சீனா மற்றும் சில கிழக்கு ஆசிய கலாச்சாரங்களில் இந்த நாள் முக்கியமாக. ஏப்ரல் ஐந்தாம் தேதி இந்த நாள் இந்த விழாவாக குறிப்பிடப்படவில்லை, நிர்ணயிக்கப்படவில்லை என்றாலும் சந்திர நாட்காட்டியின் அடிப்படையில் குளிர் உணவு திருவிழா பாரம்பரியமாக சீனாவிலும் சில கிழக்கு ஆசிய சமூகங்களிலும் கிங் மிங்கிற்கு கல்லறை துடைக்கும் நாள் முந்தைய நாள் அனுசரிக்கப்படுகிறது. இது நெருப்பை தடை செய்வதையும் எனவே குளிர் உணவுகளை உட்கொள்வதையும் உள்ளடக்கியது. திருவிழாவின் தேதி மாறுபடும், ஆனால் ஏப்ரல் ஐந்து அல்லது அதற்கு அருகில் இந்த நாள் வரலாம். சர்வதேச மனசாட்சி தினம். இந்த நாள் ஏப்ரல் ஐந்தாம் தேதி உலகளவில் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. அன்பு மற்றும் மனசாட்சியுடன் கூடிய அமைதி கலாச்சாரத்தை ஊக்குவிப்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபையால் இது நிறுவப்பட்டது. மக்கள் சுயமாக சிந்திக்கவும் தங்கள் மனசாட்சியை பின்பற்றவும் உலகளாவிய அமைதி மற்றும் அன்பை வளர்க்கவும் நினைவூட்டுவதே இந்த நாளின் நோக்கம். மீண்டும் மற்றும் ஒரு வரலாற்றின் பக்கங்களில் அந்த நாளினுடைய நிகழ்வுகளையும் முக்கியமான காரணங்களையும் அனுசரிப்புகளையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. எப்போதும் இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.